அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பொதட்டூர்பேட்டை.
பல துறைகளிலே நம் பள்ளி மாணவர்கள் ஆகச் சிறந்தவர்களாக செயலாற்ற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பள்ளியில் நான் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடமாக விளங்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இனி மிகச்சிறந்து விளங்கும்.
தெலுங்கு முதல் கொண்டு தமிழ் எல்லாம் முதன் முதலில் கற்க ஆரம்பமான ஒரு பள்ளியாக இது திகழ்கிறது.
அனைவரும் பவள விழாவில் வந்து சிறப்பிக்குமாறு பள்ளியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரும் சனிக்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.
75ஆம் ஆண்டு பவள விழா நடைபெற உள்ளது, கொண்டாடப்படுகிறது.
விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைத்து சான்றோர்களும் ஆன்றோர்களும் பள்ளியின் முன்னாள் இந்நாள் மாணவர்களும் கூட போகிறார்கள். உங்களையும் அன்போடு அழைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறது பள்ளி.